Muspathi politics சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில முக்கியமாக என்ன விஷயத்தை நாங்கள் பார்க்க போறோம்டா, இந்த மன்னார்ல தொடர் போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இதால பெரும் பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மன்னார்ல காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் பலர் ஈடுபட்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 55 நாட்களுக்கு மேலாக இந்த போராட்டம் இடம்பெற்று வருகின்றது. இந்த மன்னார்ல இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட அருட்தந்தையர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது போலீசார் தாக்குதல் மேற்கொண்டதில் பலர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு பதற்றமான சூழ்நிலைக்கு மத்தியிலும் பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். மன்னார்ல நேற்று வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி முதல் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்று வரும் நிலையில போலீசார் மேற்கொண்ட தாக்குதலில் வந்து ஆண்கள் பெண்கள் என பலர் காயமடைந்து பிராந்திய வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த போலீசார் பாதுகாப்போட மன்னார் நகருக்குள்ள பல பாரிய வாகனங்கள்ல காற்றாலை மின் உற்பத்தி கோபுரங்கள் அமைப்பதற்கான உபகரணங்கள் வெள்ளிக்கிழமை இரவு 10 மணி முதல் கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருந்தது. இந்த நிலையில தொடர்ச்சியாக 55 நாட்களுக்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபடுற போராட்ட குழு, மாவட்ட கத்தோலிக்க அருட்தந்தையர்கள் உள்ளடங்களாக பல நூற்றுக்கணக்கானவர்கள் ஒன்று கூடி எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில போலீசார், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கலகமடக்கும் போலீசார் என பல நூற்றுக்கணக்கானவர்களுடைய பாதுகாப்போட பல வாகனங்கள்ல காற்றாலை மின்கோபுரம் அமைப்பதற்கான பொருட்கள் மன்னார் நகருக்குள்ள கொண்டு வரப்பட்டது. இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் வீதியை மறித்து போராட்டங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன்போது பெண் போலீசார் இல்லாத நிலையில ஆண் போலீசார் பெண்கள் மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அங்கிருந்த அருட்தந்தையர்கள் உள்ளடங்களாக அனைவர் மீதும் போலீசார் கண்மூடித்தனமான தாக்குதலை மேற்கொண்டதோடு தேவையற்ற வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனால தற்போது குறித்த பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த காயப்பட்டவர்கள் நோயாளர் வாகனம் மூலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். தற்போது வரை பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மன்னாரில் மக்கள் எதிர்ப்பை மீறி நூற்றுக்கணக்கான கலகமடக்கும் போலீசார் பாதுகாப்புடன் காற்றாலை மின்கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்கள் பாரிய வாகனங்கள்ல மன்னார் நகரை நோக்கி கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில ஒன்று கூடிய பல நூற்றுக்கணக்கான மக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் இணைந்து மன்னார் நுழைவு பகுதியில போராட்டம் ஒன்று நடத்தி வருகின்றார்கள். கலகமடக்கும் போலீசாரின் பாதுகாப்போட குறித்த காற்றாலை கோபுரத்துக்கான பொருட்கள் எடுத்துக்கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட மன்னார் பகுதியில தொடர்ந்துமே இற்றை வரைக்குமே நாங்கள் இந்த செய்தியை உங்களுக்கு தருகின்ற இந்த நேரம் வரைக்குமே தொடர்ந்துமே இந்த பதற்ற நிலை ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. மக்களும் தங்களுடைய போராட்டத்தை கைவிடவில்லை. தொடர்ந்துமே மக்கள் தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த போராட்டம் தொடர்ந்தும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில போலீசாரும் தங்களுடைய இந்த அவர்கள் மீதான தாக்குதலை தொடர்ந்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள். இந்த ஏற்கனவே இந்த போராட்டத்தின் ஆரம்ப புள்ளி எங்க அமைதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதானி காற்றாலைக்கு எதிராக மன்னார்ல மிகப்பெரிய அளவிலான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இருந்தாலும் கூட அதை ஊடகங்களோட பார்வைக்கு படையில. இந்த போராட்டம் நடந்து ஓரிரு நாட்களுக்கு பிறகுதான் அது ஊடகங்களோட கண்ணுக்கே படுது.
அந்த அளவுக்கு ஒரு மறைமுகமாக இருந்தது. அதற்கு பிறகான காலப்பகுதியில் இந்த ஊடகங்கள் என்ற கண்ணுக்கு பட்டா பிறகு இந்த போராட்டம் பாரிய அளவில் வெளி உலகுக்கு கொண்டு செல்லப்படுது. அப்ப தொடர்ந்துமே பலரும் தங்களுடைய எதிர்ப்பலைகளை தெரிவிக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த காற்றாலை வந்து உண்மையிலேயே ஒரு சூழலியலுக்கு ஒவ்வாத ஒரு விடயம். அதுவும் குறிப்பாக கடற்கரை பிரதேசங்களில் இது செய்யப்படுவதன் மூலமாக மண்ணரிப்பு ஏற்படப்படும். உண்மையிலேயே இந்த கனிய மணல் அகழ்வுன்றது இதுல கட்டாயம் நடக்கிற ஒரு விஷயமாக இருக்கும். இதால அங்க மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்படும் என்று தொடர்ந்துமே தங்களுடைய கருத்துக்களை பலருமே தெரிவித்து வந்த நிலையில இன்றைய தினம் இந்த போராட்டம் பாரிய அளவிலான போராட்டமாக வெடித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில இதற்கு முன்னரான காலப்பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட மன்னார் மாவட்டத்துக்கு நேரடியாக சென்று பலரையும் சந்தித்து தன்னுடைய கருத்துக்களை கூறுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்லியிருந்தார் என்றால், ஒரு மாத கால இடைவெளி நாங்கள் இதை கொடுப்போம், இதுல மக்களுக்கு இது தொடர்பான விடயங்களை விளங்கப்படுத்துவோம், விளங்கப்படுத்திட்டு உடனடியாக நாங்கள் அடுத்த நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். ஆனால் இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கைகளுமே முறையான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் உடனடியாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் இந்த அனுமதி கொடுக்கப்பட்டிருந்தது என்ற தகவல் வெளிவந்திருந்த பிறகு இது சம்பந்தமாக போராட்டத்தில் ஈடுபட்ட மார்கஸ் ஹரிகரா உட்பட பலரும் தங்களுடைய எதிர்ப்பினைகளை தெரிவித்திருந்தார்கள். உண்மையிலேயே மக்களுக்கு ஒவ்வாத விடயத்தை நீங்கள் தொடர்ந்துமே முன்னெடுப்பவர்களாக இருந்தால் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கான மக்கள் கூட்டத்தோட பாரிய போராட்டம் ஒன்றை நாங்கள் முன்னெடுப்போம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதே மாதிரி பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கூட முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கான அந்த மக்கள் பிரஜைகள், அதாவது மன்னாரில் இருக்கிற பிரஜைகள் அனைவரையுமே நாங்கள் அழைத்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். இதால் உண்மையிலேயே மக்களுக்கு தொடர்ந்து பாதிப்பு தான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அபிவிருத்தி என்ற பெயரில் மக்களுடைய நலன் சாராமல் இந்த அரசாங்கம் தொடர்ந்துமே நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்துமே தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற கட்சிகளால் இது தொடர்பான விமர்சனங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதிலேயும் குறிப்பாக இந்த இயற்கைக்கு பங்கம் விளைவிக்கும் தேவையில்லாத விடயங்களை இந்த அரசாங்கம் மேற்கொள்றதால அங்க வாழ்ற மக்களுக்கு தான் பாதிப்பு. குறிப்பாக அபிவிருத்தி திட்டம் என்று வருகின்ற பொழுது வடக்கு கிழக்குல செய்யப்படுகின்ற அபிவிருத்தி திட்டம் மக்களுக்கு எதிரான ஒரு அபிவிருத்தி திட்டமாக இருக்கின்றது. ஆகவே முன்னை நாட்கள்ல முன்னைய அரசாங்கம் எவ்வாறு செயற்பட்டதோ அதே போலதான் இந்த அரசாங்கம் செயற்படுகின்றதா என்கின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் எழத்தான் செய்கின்றது. ஆகவே தொடர்ந்து இது தொடர்பான விமர்சனங்கள் இடம்பெற்று வருகின்ற இந்த சூழ்நிலையில இன்றைய தினம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை வந்து போலீசார் அடக்கி ஒடுக்கினது வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் முன்னை நாட்கள்ல இந்த வாகனங்களை உட்செல்ல விடாம மக்கள் தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னை நாட்கள்ல மக்கள் வாகனங்களை உள்ள விடாம தொடர்ந்துமே தங்களுடைய போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். அப்பயுமே இப்படி ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று இருந்தது. அந்த பிரச்சனையால மக்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தார்கள். அதுல ஒரு குறிப்பிட்ட நபர் கூட இனி மன்னார்ல யாருமே எதுவும் செய்ய முடியாது, எங்களுடைய அடுத்த தலைமுறைகள் வாழ்வதற்கான ஒரு கேள்விக்குறியான சூழல் தான் இங்கே நிலவுது என்கிற விடயத்தை அதுல இருந்த குறிப்பிட்ட நபர் ஒருவர் தெரிவித்திருந்தார். இதால் உண்மையிலேயே மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் இதுல பார்க்கணும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இந்த அபிவிருத்தி எனப்படுவது மக்களுக்கான ஒரு அபிவிருத்தியாக இருந்தால் தான் அது மக்களுக்கு சரியான முறையில போய் சேரும். அது மக்களை ஒரு திருப்திப்படுத்துகின்ற ஒரு விஷயமாக இது மக்கள் சார்ந்து எடுக்கின்ற நடவடிக்கை எல்லாம் அப்படி மாற்றும். ஆனால் எந்த ஒரு மக்கள் சார்ந்த நடவடிக்கைகளும் இல்லாமல் இப்படி மேற்கொள்ளப்படுவது உண்மையிலேயே ஒரு சரியான ஒரு நடைமுறையில இருக்காது என்ற விமர்சனம் பலராலே முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அண்மையில கூட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட மன்னாரை சுடுகாடாக மாற்றுகின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. உடனடியாக இந்த அரசாங்கம் இந்த நிலைப்பாடுகளை மாற்றி ஒரு சரியான விடயத்தை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று தன்னுடைய பாராளுமன்ற உரையிலே பேசியிருந்தார். இப்படி இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இதற்கான விமர்சனங்களை தெரிவித்துக் கொண்டிருந்த இந்த சூழ்நிலையில அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகின்றது என்கின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த அனுமதியை கொடுத்த அப்புறம் உண்மையிலேயே ஒரு மக்கள் மத்தியில் ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் வந்து முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு அரசாங்கம் என்ற ஒரு நிலைப்பாடு முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இடதுசாரி கட்சியிலிருந்து வந்த ஒரு அரசாங்கம் உண்மையிலேயே தொழிலாளர்கள் நலன் சார்ந்து, மக்களுடைய நலன் சார்ந்து பேசும் என்றுதான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட முன்னே காலகட்டங்களில் இந்த அதானியினுடைய காற்றாலை திட்டத்துக்கு எதிர்ப்பை தெரிவித்தவர்கள், இந்தியா உள்ள வரக்கூடாது என்று தெரிவித்தவர்கள், இந்தியாவினுடைய முதலாளித்துவ பொருளாதாரத்தை இங்கே இவர்கள் திணிக்க பார்க்கின்றார்கள் என்று தெரிவித்தவர்கள் இப்ப அதற்கு ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறது. உண்மையிலேயே கொள்கை அளவில் இருந்தும் இவர்கள் பின்வாங்கி விட்டார்களோ என்கின்ற ஒரு கேள்வி எழுப்புகின்றது. ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம், இப்படி மிகப்பெரிய போராட்டங்கள் இடம்பெற்று வருகிற சூழ்நிலையில இதற்கு அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் என்ன பதில் கூறப்போகின்றது?